இதே தெரிஞ்சா பிள்ளை கூத்தாட வந்துக்கிற.
சத்தம் போடாத, போதும், சத்தம் போடாத.
என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்னு நீ பாக்குற.
போன வருஷம் வந்தல்ல,
ஓ, போன வருஷமா இருந்தீங்களா?
ஏன் நீ வரலையா?
நான் வந்து தூங்கி போயிட்டுங்க.
அது என்ன ஒரு கேடுறா
தெரியாதா? சோறு தின்னு ஊருங்க.
இந்த சேலத்தாம்பட்டி என்றால்
ஒரு நாட்டி பல்லு கொள்ளாத மாட்டிக்கும்.
ஏண்டா
நல்லா கேட்டு சொல்லிவிடு.
அதே ஊர் தான்.
ஆ சரி சொல்லிவிடு. சேலத்தாம்பட்டி தான், மறந்து போயிடாத.
யார் அடிக்கிற பல்லு மேல
அங்கடா வாதியாரா போய் உட்காரே.
என்ன அதே இடத்தாங்கிறான்.
என்ன அதேங்கிறா? இல்ல பேச்சுக்காதங்க மாமா, கோச்சுக்காத. பீத்தினமான பேச்சு போய் உட்காரா.
இந்த சேலத்தாம்பட்டி என்றால் நம்மளுக்கு ஒரு சொந்த தாய் திருநாடு.
சரிங்க. ஆமா ஆமாங்க.
இந்த தாய் திருநாட்டிலே எடுத்துள்ளக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் உலகமெங்கும் அருள்பாலிக்கக்கூடிய சக்தி படைத்த உலகத்துல
ஏ ஆமாங்க. ஏ உலகத்துல எத்தனையோ தெய்வங்களுங்க.
எத்தனை தெய்வம்? காத்தல் அழித்தல் படைத்தல் மும்மூர்த்தி தேவர்கள்.
ஓ, தேவர்களா மும்மூர்த்தி தேவர்கள்.
ஆமா, படைக்கும் தொழிலை படைத்தவர் யார்?
சரிண்ணா. யாருங்க?
சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மதேவன்.
ஓ, பிரமதேவன் படைக்கும் தொழிலு.
ஒரு உயிரை படைச்சிட்டா போதுமா?
ஆமா ஆமாங்க.
அதுக்கு என்ன வேணும்?
உயிர் வேணுமில்ல, உயிர் வேணும், கண்ணுக்கெல்லாம் வேணுமில்ல.
அதெல்லாம் படிச்சுட்டாங்க.
ஆ சோறு வேணும்.
அந்த உயிர் வாழ்றதுக்கு என்ன வேணும்? அதுக்கெல்லாம் யானை முதல் எறும்பு கடைசி 84 லட்சம் ஜீவபேதங்களுக்கும் படி அளக்கக்கூடியவர் தான் பரமேஸ்வரன், சிவபெருமான்.
ஆ ஆ ஆ ஓ பரமேஸ்வரன். ஓ ஈஸ்வரன்.
ஆமா, ஒரு நாட்டு ஒரு அகராதி பிடிச்ச ஆளை பார்த்தா கடைசியில் என்ன செய்யணும்?
சரிங்க. பார்த்தா கடைசியா சுண்ணி மட்டும் தான் சாகணும். என்ன பண்ணுவ? ஏயா கிடைக்கிறதெல்லாம் தெரியுதா?
அது இல்ல, உன்ன மாதிரி அகராதி பிடிச்ச ஆளை பார்த்தா அழிக்கும் பொருளை படைத்தவர்.
ஆ ஆமா ஆமா. ஓ, என்ன அழிச்சு விடுறீங்க நீங்க.
ஆமா, அந்த அழிக்கும் பொருளை படைத்தவர் யார் தெரியுமா?
சரி சரி சரி. யாருங்க?
ஆதிமாய கண்ணன்.
ஓ மாயக்கண்ணன்.
ஆமா, வைகுந்தவாசன் எம்பெருமான்.
சரி சரி. ஓ எம்பெருமான் மாயக்கண்ணன்.
ஆமா, இன்று இந்த மும்மூர்த்தி தேவர்களிலே ஓர் தேவராக விளங்கக்கூடிய யார்?
சரிங்க. ஆ ஆ ஆறு மாயக்கண்ணன். பண்டைய முன்னி என்ன பெருமாளுங்க?
என்ன பெருமாள்?
நீ தான் முன்ன வந்தீங்க.
உனக்கு பின்னாடி தான் வந்து நீத்தம் பண்ண வந்து கேளு.
ஏங்க என்ன பெருமாளுங்க?
ஸ்ரீதேவி பூதேவி சீனிவாச பெருமாள்.
என்ன வேணா?
ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீனிவாச பெருமாள்.
சரி சரி சரி.
நாலாவது வாரம் புரட்டாசி மாசம் நாலாவது சனிக்கிழமை முன்னிட்டு ஊர் பொதுமக்களால் இன்று அப்பள முப்பளத்தோடு
நாளா ஆ சரி சரிங்க. ஆ அப்பளங்க வச்சாங்க, ஜிலேபி தான் வச்சாங்க. அது எனக்கு வைக்கல. ஏங்க நீ வெளியே போயாங்கிறாங்க தெரியுமா? நான் சோறு வாங்கிட்டு போய் அவங்க வரப்பான்னு இருந்துட்டேன். என்ன பண்ணிட்டோம்?
போதும் என்கின்ற அன்னதானத்தை கொடுத்து
ஏய் நீ சொல்லுமில்ல, இவ்வளோ சட்டு கோமாளி சோறு போடணும்னா எங்க இடம் இல்லையா அங்க உட்கார வச்சுட்டாங்களா?
நீ பின்னாடியே வரணுமில்ல.
சரி சைலன்ஸ்.
ஏடா கோமாளின்னு தெரியல, ஏடா விட்டுறா, ஏடா அது மானத்தை வாங்குற?
அடுத்த வருஷத்துல முன்னாடி போட்டுருவாங்க.
அடுத்த வருஷம் விளம்பரம் போட்டுரு பேர்ல.
ஏய் தம்பி, தானே வாங்க, இல்லைன்னா அப்படியே அந்த சைடு வாங்க.
போதும் என்கின்ற அன்னதானத்தை கொடுத்து, போதாது என்கின்ற சொன்னதானத்தை கொடுத்து, 30,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து, 30,000,
சரிங்க. எவ்வளவு எவ்வளவு அதான் குறையாது. 3850 850 குறையாது. அதுல 3000 ரூபாய் 800 வாங்கிட்டு போயிருங்க.
25,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து,
இங்க பாரு, 650
20,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து,
450. அவர் சொன்னால
15,000 கையில கொடுத்து,
இங்க பாரு, என் போன காலில் வாங்க ஆளுக்கு 600 ரூபா கொடுத்து அனுப்புற போயிருங்க.
இந்த மழையின் காரணமாக 5,000 கையில
எந்த மழையும் விடாதவன் கூத்தாடிட்டு போயிருன்னு தெரிஞ்சுக்க. நாங்க ஆள் அப்படி கூப்பிட்டு வந்துக்கிறோம்.
ஏய், நம்மளுக்கு சம்பளமே வேணாம், கூத்தாடிட்டு போறோம் அன்னைக்கு.
விடிய விடிய நம்ம ஆடிட்டு போறோம். இன்னைக்கு ஓ சூத்த பாரு, ஏன் சூத்த நம்ம ரெண்டு பாத்துக்கிறோம்.
30,000 சம்பளத்தை கொடுத்து ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீனிவாச பெருமாளுக்காக இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம்.
சரி சரி. பண்டிகை முன்னிட்டு. ஆமா ஆமாங்க.
இன்று வைத்திருக்கூடிய நாடகம் ஒரு புண்ணியமான சரித்திரம்.
என்ன நாடுங்க? புண்ணியமான சரித்திரமா?
பெருமாளுக்கு
புண்ணியமான சரித்திரமா?
தெரியாதா?
எனக்கு தெரியாதுங்க. ஏங்க யார் நாடகங்களை சொன்னாங்க?
என்ன நாடகம்?
கருவாட்டு நாடகங்களை சொன்னாங்க.
ஆடா கருவாட்டு நாடகமா அந்த கோயிலுக்கு ஆடுவோம் நாங்க.
ஏன் ஆட மாட்டீங்களா? சரி சரி சரி, என்ன நாடகம் சொல்லுங்களா பார்க்கலாம்.
நாடகத்துல கருவாடு வேணும், கூட வேணும்டா.
ஏரியில எத்தனை கருவாடு கிடக்குது போய் பாரு. மீன் பாரு, சிலேபி மீன் கிடக்குது.
சரி, இன்று வைத்திருக்கூடிய நாடகம் ஒரு புண்ணியமான சரித்திரம்.
சரிங்க, என்ன நாடகங்க?
கிருஷ்ணன் பிறப்பு.
அக்கோ ஐயோ, நாடகத்தை கேட்டுக்க. என்ன நாடகம் சொல்லிவிடு.
வசுதேவ மன்னனுக்கும்
வசுதேவ மன்னனுக்கும், ஓ வசுதேவ மன்னனுக்கும் தேவகி ரோகிணிக்கும் திருமணம்.
தேவகி ரோகிணிக்கும் திருமணம். திருமணம் இல்லை என்றால் கிருஷ்ணன் பிறப்பு.
ஓ கிருஷ்ணன் பிறப்பு.
இந்த ஆதிமாய கண்ணன், இந்த உலகத்தை அறிந்த எம்பெருமான் இந்த நாடகத்துல தான் பிறக்கிறாரு.
எப்படி பிறக்கிறாரு?
ஆமா, பிறந்து அவர் என்னென்ன வேலையெல்லாம் செய்யறாரு.
எதுக்காக பிறக்கிறாரு? என்னென்ன வேலை செய்யறாருன்னு நான் பாக்குறேன். செய்வார் எல்லா வேலையுமே.
அப்படியே துண்டை வச்சு பார்த்து
கம்முனு உட்காந்துக்கா.
டேய், கடவுள்டா, தப்பா பேசக்கூடாது.
கடவுளை கடவுளை மன்னிச்சுக்கா.
இந்த நாடகத்துல முதல் தர்பார் விஷயமாக யார் வருகிறார்?
யார் யார் வராங்க? தற்பார் விஷயம் யார் வராங்க?
தப்பான விஷயமா இல்ல,
தற்பார் விஷயம் யாருங்க? தப்பால போய் விஷயம் வருமா? சொல்ற புண்டாட்டம் பேசாத.
முதல் மகனாக வசுதேவ மன்னனே சபை நாடி வருகிறார்.
சரி, அட வஸ்தா பண்ண வராரு.
அவர் வந்தால் மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.
தீயா போற.
மன்னன் வராரு, அவர்கிட்ட பேசிக்கோ.
சரிண்ணா.
ஏதாச்சும் இருந்தா இவ்வளவு நேரம் கத்தன கொடுத்து அனுப்பிச்சு விட.
கொடுக்கட்டுமா? சரி ஓகேடா.
இவ்வளவு நேரம் கத்தி கத்தி பேசணும்ல, அதுக்கு ஏதோ கொடுப்பாங்க நடக்குது.
ஏன் கொள்ளைக்கார எதை ஆசைப்பட்டு கேட்கறான் சின்ன பையன்? நம்ம கிட்ட கொடுத்து கொடுத்து அனுப்புறீங்க.
என்னடா பண்ற? என்னடா போடுற?
அதான் சேராதுப்பா. போடு, கிட்டு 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 கிட்டு. உள்ள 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 உள்ள.
ஏன் வாடா.
இரு, இருப்பா இருப்பா.
ஏன்டா உங்களை தான் இவ்வளவு நேரம் கத்தது காசு கீசு கொடுப்பேன்னு பார்த்தா ஆறு ஆறு.
எங்க ரசிகர் இரு இரு, அடிக்காத. எங்க ரசிகர் மேப் எடுத்துக்கிறாங்க பாரு.
ஏய், அதுதான் பண்ண வராத, அவருக்கு போயிட்டு.
போடு சார், போடு சார்.